இன்னைக்கு நம்ம வந்து இந்த ஆடி மாதத்துக்கான சிறப்பு வளையல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஆடி மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கோயிலுக்கு வந்து இந்த வளையல்லாம் வந்து சாமி கும்பிட்டு வளையல், தாலிக்கீரை அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுப்பாங்க. நம்ம வந்து அதில் வந்து ரொம்ப kannadivalayal ரொம்ப ஃபேமஸ் அந்த வெள்ளிக்கிழமைக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கண்ணாடி வளையல சிகப்பு வளையலும் பச்சை வளையலும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிற வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் வளையல். பிளைன் வளையலில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய வளையல் வந்து இந்த ரெட்டும் இந்த க்ரீனும் தான் அதிகமாக போகும். அதில் மற்ற மாதிரி இந்த மாதிரி ஃபேன்சி வளையலோடவே நமக்கு அதிக மூவிங் ஆகிறது பற்றி அந்த மாதிரி பிளைன் வளையல் தான். டிசைன்ஸ் வளையல்ஸும் ஒரு சில பேர் கொடுக்குறாங்க. ஆனால் பிளைன் வளையல் அதிகமாக மூவிங் ஆகக்கூடிய கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய வளையலில் பிளைன் வளையல் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இந்த வளையல் என்னென்ன சைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து 2.0லேருந்து 2.8 வரைக்குமே வருது. பிளைன் வளையலில் வரக்கூடிய சைஸஸ் அது மட்டும்தான். 2லேருந்து 2.8 வரைக்கும் வரக்கூடிய பிளைன் வளையல் சைஸில் வந்து ரெண்டு கலர் அதிக மூவிங்கு. அப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து தேவைப்படும் போது டிசைன்ஸ் வளையல் கூட வாங்கிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல இருக்க பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல். புள்ளி வளையல எல்லா கலரும் வருது, உங்களுக்கு 6 கலர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிகப்பு பச்சை அதுலேயும் அதிகம் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பிளைன் வளையல். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு வந்து எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிகப்பு பச்சை இந்த மாதிரி வளையல் இதுலேயும் இப்போ அதிகம் போகும். இந்த இதுலலாம் என்னென்ன சைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2.0லேருந்து 2.8 வரைக்கும் வருது. இதுலேயும் அதே சைஸ் தான். இதில் 2.10லாம் இதுலேயுமே வராது. 2.10 வர சைஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கோயிலுக்கு வந்து சைஸ் பார்த்து எடுக்க மாட்டாங்க. ரெகுலராக வர சைஸ் வந்து மீடியமான சைஸஸில் 2.4 2.6 அந்த மாதிரி சைஸஸ் தான் அதிகம் போகும். இந்த இது பார்த்தீங்கன்னா வளாகப்பள்ளியில் இதுவும் வந்து கட்டி போடுறதுக்கு இல்லை கோயிலில் வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெட்டும் க்ரீனும் அதிகம் போகும். வேறு வேறு கலர் தேவைப்படுறவங்க கூட வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன வளகாப்பு வளையல் சைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2.0லேருந்து 2.12 வரைக்குமே வருது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் வளையல், தனித்தனி கலராக வரும். இது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று க்ரீன்னா க்ரீன் தனியாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டுனா இது பார்த்தீங்கன்னா ரெட்டு மெரூன் தனியாக வரும், ஆரஞ்சு தனியாக வரும், இந்த டார்க் க்ரீன் தனியாக வரும், ப்ளூ தனியாக வரும். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வளையல். நம்ம இதெல்லாம் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு ஆடி மாதத்துக்கு எந்தெந்த மாதிரி வளையல் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோக்காக தான் போடுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து மல்டி கலர், எல்லா கலருமே கலந்து கலந்து வந்துடும். இதில் வந்து ரெட்டு க்ரீனு ப்ளூன்னு சொல்லி எல்லா கலருமே இது மிக்ஸ் ஆகி வந்துடும். இது வந்து வளக போகிற வளையல். இது கோயிலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வளையல், அதை பற்றி தப்பு கிடையாது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து கொத்து வளையலே நல்லா ஒரிஜினல் kothuvalayal இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா க்ரீனு, மயில் ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, இந்த மாதிரி ஒரு 3 கலர் வருது. இதில் இதுலேயும் சைஸஸ் வந்து எல்லா சைஸஸ் இருக்குது. 2.8 வரைக்கும் வரும் இதுலையும். இது பாருங்கள், இது ஒரு சைஸஸ். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சைஸஸ். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா நியூ மாடல் கொத்து வளையல். நம்ம எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக kothuvalayal பற்றி வீடியோ, புள்ளி வளையல் பற்றி வீடியோ, ப்ளைன் வளையல் பற்றி வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ஒவ்வொரு வளையல் பற்றி வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா இது நியூ மாடலில் வந்த கொத்து வளையல். இது இதுலேயும் வந்து உங்களுக்கு 2.10 வரைக்கும் சைஸஸ் வருது நம்மள்ட்ட. 2.10 ரேர் சைஸ், அந்த சைஸ் நம்மள்ட்ட கிடைக்கிது. தேவைப்படுறவங்க நம்ம கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் மாடல் கொத்து வளையல்.
இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக வர பாக்ஸ் kothuvalayal பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 கலர் வரும். இதே ரோலாக வாங்கும்போது வந்து உங்களுக்கு 3 கலரில் வரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்துக்கு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய வளையலில் இது இந்த வளையல் கலெக்ஷன்ஸ். இது தேவை போகிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆயிரும். சிங்கிள் பீஸ்னால் கூட பிரச்சனை இல்லை, சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி பண்ணுவோம். ஆனால் சிங்கிள் பீஸ்க்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். பேக்கிங்கும் நீட்டான பேக்கிங், பபுள் பேக்கிங், வளையல் உடையாமல் டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.